Hello guys, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த Car X Street-ஓட கேம் பிளே தான். அதில் பார்த்தீங்கன்னா இந்த பாஸ் ஃபைட்டுன்னு ஒரு ஃபைட் இருக்கும், சரிங்களா? இந்த எலைட்டு அந்த மாதிரி வரும், சரிங்களா? இதில் எப்படி ஃப்ரீ ஃபயரில் எலைட் பாஸ் அந்த மாதிரி இதில் வந்துட்டு பாஸ் ஃபைட்டு அந்த மாதிரி இதெல்லாம் வரும். அது நம்ம முடிக்கும் போது ரெண்டு மேப்பை வந்து லாக் பண்ணி வச்சுருப்பாங்க, அது ஃப்ரீயாக விடுவாங்க. சரி, நம்ம இந்த ஃபஸ்ட்டு பாஸ் ஃபைட்டை முடிக்கலாம் அப்படின்ட்டு உள்ளே வந்துட்டு ஸ்டென்ட்டெல்லாம் காட்டுறான். பாஸ் ஃபைட்டு ஆமாம், இவன் வந்து பெரிய ரேசர் மாதிரி காட்டுறான் நம்மக்கிட்டேயே. சரி, நம்ம சிறப்பாக அந்த ரேஸை முடிச்சு விட்றலாம். அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வீடியோலாம் ஓட விட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்புறம் நம்ம காரும் அவன் காரும் வந்து ஸ்டார்டிங் லைனில் நின்னாச்சு. சரி, கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் பண்ணிடுவான். தலைவன் எடுத்தோடனே நம்ம வண்டி லீடிங் போச்சு. தலைவன் என்ன தெரியலையா, அப்படியே நிற்கிது வண்டி. சரி, அவனை எப்படியோ தள்ளி விட்டுறலாம் அப்படின்ட்டு அந்த காரில் மோத விட்டுருவோம் பாருங்க இந்த இடத்துல. அவ்வளோதான். ஆனால் நிற்பான்னு பார்த்தா அவன் பின்னாடியே துரத்திட்டு வரான் மக்களே. சரின்ட்டு இந்த எப்படியாச்சும் இந்த பாஸ் ஃபைட்டை வந்து நான் ஒரு நாலஞ்சு டைம் விளையாண்டேன், வெறுப்பாகி போச்சு. இந்த மேட்ச் எப்படியாச்சும் வந்து பாஸை முடிச்சிடணும் அப்படின்ட்டு ஸ்கிட்டெல்லாம் போட்டு அப்படியே ஹேண்ட் பிரேக்கெல்லாம் போட்டு நம்ம தட்டி தூக்கிட்டு போயிட்டு இருக்கோம். நம்ம வந்து நம்ம வண்டி வந்து ஃபஸ்ட்டு லீடிங் எடுத்துருது மக்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டி மாதிரி கொஞ்சம் அவனை வந்து ஓவர்டேக் அடிக்க விட்டாலும் அவன் போயிட்டே இருக்கிறான். அதுக்கப்புறம் லீடிங்கே எடுக்க முடியல. சரி, எப்படியோ இதில் நம்ம தான் லீடிங்காக போயிட்டுருக்குறோம். சரி பார்ப்போம், அந்த வளைவில் மட்டும் அவனை ஓவர்டேக் பண்ண விடாமல் பண்ணோம்னா நம்ம அடிச்சிடலாம். எப்படியோ நம்ம தலைவன் சும்மா தட்டி தூக்கிட்டு போயிட்டுருக்கிறான். இங்கே வேற ஒரு வளைவு வருது, என்ன ஆக போகுதுன்னு தெரில. இந்த இடத்துல இந்த இந்த இங்கே திரும்பும்போது ஒரு கார் எப்படி இருந்தாலும் இந்த இடத்துல வந்துடுது மக்களே. நான் நாலஞ்சு டைம் விளையாண்டேன், எப்படியோ தட்டு தடுமாறி ஸ்டெடி பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் ஸ்பீடு குறைஞ்சிச்சு மக்களே. இந்த இடத்துல ஸ்லோ பண்ணலைன்னா நீங்கள் அவ்வளோதான், நேராக போயிட வேண்டியதாக, அப்படியே வீட்டுக்கு போயிருங்க. அடுத்து வந்து மறுபடியும் எலைட்டு ஸ்டார்ட் ஆக வேண்டியதான். அப்புறம் அவன் வந்து முட்டி நின்ட்டான். சரி, நம்ம வந்து லீடிங் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். மறுபடியும் அந்த பூஸ்டெல்லாம் போட்டு கொஞ்சம் லீடிங் எடுக்கிறான். ஆனால் பின்னாடியே வந்துடுறான் மக்களே அவன். அவங்ககிட்ட எப்படின்னா சடன் பிக்கப் வந்து செமையாக இருக்குது. நம்ம இது வந்து லேட் ஆகுது. லேட்டானாலும் பட்டு லாங்கில் வந்து நம்ம வண்டி தான் அடிச்சிக்க முடியாது. சரி, இது ஏன்டா இப்படி திருப்பி திருப்பி வச்சுருக்கானுங்களோ. ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு எடுத்தோமா அப்படியே யார் ஹை ஸ்பீடில் போகிறாங்களோ அடித்தோமா அந்த மாதிரி வைக்காம திருப்பி திருப்பி இங்கே பாருங்க, அவன் வந்துட்டே இருக்கான்யா. நிறுத்தினாலே அப்படியே லீடிங் ஆக ஆரம்பிச்சிட்றான். அதுக்கப்புறம் சரி இந்த இடத்துல இந்த இடத்துலையும் கரெக்டாக இங்கே பாருங்க, திரும்பும்போது தான் கரெக்டாக ஒரு காரு அது எப்படின்னா ஃபஸ்ட்டாக வரவங்க கார் அதில் முட்டிரும். அதில் நம்ம கரெக்டாக பார்த்து ஓட்டணும். அந்த மாதிரி தான். இப்போ அவன் பாஸ் அந்த இது வந்து ஃபஸ்ட்டாக வந்திருந்தானா இடிச்சிருப்பான் அவன். நான் எப்படியோ இந்த இடத்துல ஸ்லோ பண்ணலான்ட்டு ஸ்லோ பண்ணேன். அது கம்பியிலலாம் முட்டி எப்படியோ கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்துட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம தான் லீடிங்கு லீடிங்லேயே போயிட்டுருக்குறோம். இந்த காரு குறுக்க வந்துடக்கூடாது சாமி, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். ஆனால் உண்மையாலுமே இந்த கேம் வந்து நல்லா கிராஃபிக்ஸ் கைஸ், ஃபோனுக்கு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுக்கு சரி இன்னும் வந்து நம்ம ஐம்பது பர்சன்டேஜ் முடிச்சாச்சு, இன்னும் ஐம்பது பர்சன்டேஜ் தான். சும்மா தட்டி தூக்கிட்டு போயிட்டுருக்குறோம். தலைவன் சும்மா பறக்கிறான். இது டாப் ஸ்பீடே இரநூறு தான் கைஸ். நாலு நாலு கீரு இரநூத்தி பத்து போகும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மாடிஃபை பண்ணிங்கன்னா இரநூத்தி பத்து போகும். அதுக்கப்புறம் சரி அப்புறம் இந்த இடத்துல திரும்பணும். பிரேக் அடிக்கிறதுக்குள்ளே இங்கே பாருங்கள் பக்கத்தில் வந்துடுவான். ஜஸ்ட்டு மிஸ் அவன் மேலே முட்டியிருப்பேன். முட்டியிருந்தானா முடிஞ்சு, நம்மளை தாண்டி போயிடுவான். பாருங்க பிரேக் அடிச்சோடனே நம்ம பின்னாடி இருக்கிறான். என்னமா பிக்கப் ஆகும் வண்டி சாமி. அதுக்கப்புறம் சரின்ட்டு எப்படியோ நம்ம விரட்டி போயிட்டு இருக்கிறோம். இன்னும் வந்து இன்னும் கொஞ்சம் தான், நாற்பது பர்சன்டேஜ் தான். எப்படியோ தலைவன் அடிச்சிருவான்னு நம்பிக்கை இருக்கு. பட் இருந்தாலும் அவன் பின்னாடியே வரான். எப்படி அவன் மட்டும் கரெக்டாக ஓட்டுறான். ம் சரி எப்படியோ இங்கே ஒரு டரன் இருக்கு, அதில் மட்டும் கரெக்டாக திரும்பினா நம்மளை முடிச்சிருவாங்க. ம் பாருங்க இங்கே பாருங்க பிரேக் அடிச்சாலே பின்னாடி தான் இருக்கிறான். எப்படியோ ஸ்டெடி பண்ணிட்டேன். சில டைம் நம்ம அந்த விட்டு வெளியே போயிட்டோம்னா வச்சுக்கோங்க, அந்த கீழே வந்துட்டு நீங்கள் ரோட்டுக்கு போங்க அப்படின்னு இங்கிலீஷில் வரும். சப்போஸ் அந்த மாதிரி வந்துச்சுன்னா முடிஞ்சுச்சு, சோலி முடிஞ்சுச்சு. அது ரிட்டர்ன் அவனுக்கு பின்னாடி தள்ளி விட்டுருவியா. அதுக்கப்புறம் எப்படியோ வளைஞ்சு வளைஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு இதுக்கு நேராகவே போயிடலாமேயா. ம் இங்கே வருங்க கெட் பேக் டு ரூட்டு ரோடோ ஏதோ வருது பார்த்தீங்களா. அந்த மாதிரி வந்துச்சுன்னா முடிஞ்சு, சோலி முடிஞ்சுச்சு. அதாவது ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட்னா பரவாயில்ல, ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் போயிடுச்சுன்னா அவ்வளோதான். அதுவே ரிட்டர்ன் அவனுக்கு பின்னாடி தள்ளி விட்டுரும். அவன் போயிட்டுருப்பான் நமக்கு முன்னாடி. எப்படியோ இந்த இடத்துலயே திரும்ப போகிறேன், அவ்வளோதான். இது திரும்பி அடுத்த ஒரு கட்டு திரும்பணும்னா முடிஞ்சுச்சு மக்களே. இங்கே பாருங்க வெளியே வெளியே போயிடுச்சா. எப்படியோ ஜஸ்ட் மிஸ் உள்ளே வந்தாச்சு. வந்தோடனையும் கெட்டு அந்த இது வந்துச்சு. அதான் அந்த ட்ராக் விட்டு நீங்கள் வெளியே போனாலே உங்களுக்கு ஒரு இன்னும் வந்து வெறும் பதினெட்டு பர்சன்டேஜ் தான். இந்த டரன் மட்டும் திரும்பிட்டோம்னா நம்ம முடிச்சிடலாம் கைஸ் ரேஸை. எப்படியோ அழுத்தி பிடிச்சி முடிச்சிடலாம். தலைவன் சரியான வேகத்தை எடுத்துட்டு போக வேண்டியதான். அவனுக்கு பூஸ்டெல்லாம் இருக்கிற பூஸ்டெல்லாம் அழுத்தியாச்சு. இந்த இடத்துல அவனை பூஸ்ட் அழுத்தலைன்னா அவ்வளோதான், அவன் என்னை முடிச்சுப்பான். அப்படியே தலைவன் பறக்க ஆரம்பிச்சிட்டான் நம்ம தலைவன். இது வந்து தேர்டு கியர்லேயே நூற்றி ஐம்பது போகும், நூற்றம்பது போகும். அப்புறம் ஃபோர்த்து கியரில் வந்துருங்க இரநூறு தொட்டுரும் தலைவன். தலைவன் பிச்சுட்டு போயிட்டுருக்கான் மக்களை. அவ்வளோதான் அவ்வளோதான், மூச்சிடு மூச்சிடு.
பாருங்க பின்னாடியே வரான். அவ்வளோதான் கைஸ், எலைட் பாஸ் முடிச்சாச்சு. புரிஞ்சுச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே கைஸ், பாய். நாளைக்கு பார்ப்போம். இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இதே மாதிரி வீடியோ போடலாமான்னு. அதுக்கப்புறம் அதை முடிச்சதுக்கப்புறம் எலைட் ட்ரெஸ் எல்லாம் வரும் கைஸ். இந்த மாதிரி காரு இதெல்லாம் அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் காசு கொடுத்து வாங்கணும், சரிங்களா? காசை வந்து சேர்த்து வச்சு அந்த காரெல்லாம் வாங்கணும். ஓகே கைஸ், இது ரெலவெண்ட்டாக ஏதாச்சும் வீடியோ வேணும்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஓகே கைஸ், இதுதான் அந்த பாஸ் ஃபைட்டு முடிச்சாச்சு மக்களை.